Adani Ambani உள்ளிட்ட கார்ப்பரேட் கம்பெனிகளுக்காக மட்டுமே மோடி அரசு செயல்படுகிறது என்ற குற்றச்சாட்டை ராகுல் காந்தி கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து பேசி வருகிறார். அதானியுடனான தொடர்பு குறித்து காங்கிரஸ் கட்சி நூற்றுக்கும் மேற்பட்ட கேள்விகளை பிரதமர் மோடியை நோக்கி எழுப்பியிருக்கிறது. அவற்றில் ஒரு கேள்விக்கு கூட பிரதமர் மோடி பதிலளித்ததில்லை. ஆனால் இப்போது தேர்தல் பிரச்சாரத்தில் அந்த விவகாரத்தை காங்கிரசுக்கு எதிராக கையில் எடுத்திருக்கிறார் பிரதமர் மோடி. தெலுங்கானா மாநிலம் கரீம் நகரில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது அதானி அம்பானி குறித்து தொடர்ந்து பேசி வந்த காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து ஏன் அது பற்றி பேசுவதில்லை என்று பிரதமர் மோடி கேள்வி எழுப்பினார். அதைவிட அதானியிடமும் அம்பானியிடமும் ராகுல் காந்தி பணம் வாங்கிவிட்டாரா என்று பிரதமர் மோடி கேட்டது அரசியல் வட்டாரத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் அதானி அம்பானி குறித்து பேசியதன் மூலமாக பிரதமர் மோடி தாமாக வந்து வண்டியில் ஏறியிருக்கிறார் என்று கூறும் காங்கிரஸ்காரர்கள் மோடிக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது என்று விமர்சிக்கின்றனர். பிரதமர் மோடிக்கு பதிலடி கொடுத்திருக்கும் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, காலம் மாறிக்கொண்டிருக்கிறது, மூன்று கட்ட தேர்தல்கள் முடிந்த நிலையில் பிரதமர் மோடி தன்னுடைய நண்பர்களை தாக்க ஆரம்பித்திருக்கிறார். மோடியின் நாற்காலி ஆட்டம் கண்டிருப்பதைத்தான் அவரது பேச்சு பிரதிபலிக்கிறது என்று விமர்சித்திருக்கிறார். அதானி அம்பானி பற்றி பேசுவதை ராகுல் காந்தி நிறுத்திவிட்டார் என்று மோடி கூறுவது அப்பட்டமான பொய் என்று கூறும் காங்கிரஸ் கட்சி அதற்கு ஆதாரமாக வீடியோ வெளியிட்டிருக்கிறது. நாட்டின் செல்வங்கள் குறிப்பிட்ட சிலரின் கைகளில் மட்டும் குவிந்திருப்பது குறித்து மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தில் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். கர்நாடகாவில் மே இரண்டாம் தேதியும், மகாராஷ்டிராவில் மே மூன்றாம் தேதியும், தெலுங்கானாவில் மே ஐந்தாம் தேதியும், மத்திய பிரதேசத்தில் மே ஆறாம் தேதியும், ஜார்க்கண்டில் மே ஏழாம் தேதியும் தேர்தல் பிரச்சாரத்தில் அதானி குறித்து ராகுல் காந்தி பேசியிருக்கிறார் என்பதற்கான வீடியோ ஆதாரங்களை காங்கிரஸ் வெளியிட்டிருக்கிறது. மோடி அதானி அரசு வேண்டுமா, விவசாயிகள் ஏழைகளின் அரசு வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று மே இரண்டாம் தேதி தேர்தல் பிரச்சாரத்தில் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். இந்தியாவின் செல்வங்களை எடுத்து இருபத்தி இரண்டு தனிநபர்களின் பாக்கெட்டில் போட்டு நிரப்பியிருக்கிறார் என்று மே மூன்றாம் தேதி ராகுல் பேசிய வீடியோ வெளியிடப்பட்டிருக்கிறது. நாங்கள் நூறு நாள் வேலை உறுதி திட்டம் கொண்டு வந்தபோது ஏழைகளை சோம்பேறியாக ஆக்குகிறார்கள் என்று கூறினர். விவசாயிகளின் கடன்களை நாங்கள் தள்ளுபடி செய்த போது விவசாயிகள் சீரழிக்கப்படுகிறார்கள் என்றார்கள். ஆனால் லட்சக்கணக்கான கோடிகளை அதானி பெறுகிறாரே, அது பெரிய புள்ளி விவரம் இல்லையா என்று மே ஐந்தாம் தேதி ராகுல் பேசியிருக்கிறார். அனைத்தும் ஒருவருக்கே கொடுக்கப்படுகிறது என்று மே ஆறாம் தேதி பேசியிருக்கிறார். இந்த வீடியோவும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்படியென்றால் தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடனே அதானி அம்பானி குறித்து பேசுவதை ராகுல் காந்தி நிறுத்திவிட்டார் என்றும் அதற்காக அவர் பணம் வாங்கினாரா என்றும் பிரதமர் மோடி எதன் அடிப்படையில் பேசினார் என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. மொதானி ஊழல் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதிமூன்று ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து காங்கிரஸ் வலியுறுத்தி வருகிறது. தேர்தலுக்கு முன்பாக கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி கூட இந்த கோரிக்கையை வலியுறுத்தினோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மூன்றாம் தேதியிலிருந்து அதானி பெயரை நூற்றி மூன்று தடவையும் அம்பானி பெயரை முப்பது தடவைக்கும் அதிகமாகவும் ராகுல் காந்தி உச்சரித்திருக்கிறார் என்று கூறும் காங்கிரஸ் தலைவர்கள் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தவுடன் மொதானி ஊழல் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு உத்தரவிடுவோம் என்கிறார்கள். ரேபரேலியில் மே எட்டாம் தேதி பேசிய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி இருபத்தி இரண்டு பெருந்தொழிலதிபர்களுக்கு ரூபாய் பதினாறு லட்சம் கோடி கடன்களை மோடி தள்ளுபடி செய்தார். விமான நிலையங்கள், துறைமுகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் என தேசத்தின் சொத்துக்கள் அனைத்தையும் தன் நண்பர்களுக்கு மோடி தாரை வார்த்து விட்டார் என்றார். பிரதமர் மோடி அதானி அம்பானியிடமிருந்து இளவரசர் எவ்வளவு பெற்றார், எவ்வளவு கருப்பு பணத்தை அவர் பெற்றார், பணம் நிரப்பப்பட்ட டெம்போ வேன் காங்கிரஸ் அலுவலகத்திற்கு வந்ததா என்று கேள்விகளை அடுக்கியிருக்கிறார் பிரதமர் மோடி. அதற்கு பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் மூலம் கருப்பு பணத்தை ஒழித்துவிட்டதாக கூறிய மோடி இப்போது கருப்பு பணம் பெற்றீர்களா என்று கேட்பது முரண்பாடாக இருக்கிறது. ராகுல் காந்தி பணம் வாங்கினார் என்றால் உங்கள் கையில் இருக்கும் அமலாக்கத்துறையையும் வருமான வரித்துறையையும் ஏன் நீங்கள் அனுப்பவில்லை என்று எதிர்க்கட்சிகள் கேட்கின்றன. இப்படி பிரதமர் மோடி அதானி அம்பானி என பேசியது அவருக்கு எதிராகவே திருப்பிவிடும் யுக்தியை கையில் எடுத்திருக்கிறது காங்கிரஸ்.